அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி 400, பதிவேற்றம் 241வது நாள், பாடல் 239. சுடப்பட்டு உயிர் உய்ந்த சோழன் மகனும் பிடர்த்தலை பேரானை பெற்று கடைக்கால் செயிர் அறு செங்கோல் செலீஇனான் இல்லை உயிர் உடையார் எய்தார் வினை. பராந்தக சோழன் மகன் தீயினால் கொளுத்தப்படுகிறான் சிறுவயதிலே. அவன் தீயிலிருந்து தப்பிக்கிறான். கால் மட்டும் கருப்பா தீஞ்சு போகுது. அவனுடைய தாய்மாமனான இரும்பிடர் தலையார் என்பவருடைய துணையோடு மீண்டும் வெற்றி பெற்று மிகப்பெரிய அரசனாக குற்றமில்லாமல் செங்கோல் செலுத்தினான். நல்ல வினை இருந்தால், நல்ல நேரம் இருந்தால், நல்ல ஊழ் இருந்தால் உயிரோடு கொளுத்தப்பட்டாலும் கூட உயிரோடு எழுந்து வருவார். அவர் அடைகிற நற்பயனை மற்றவர்களால் தடுக்க முடியாது என்று சொல்லுகிற பாடல். பராந்தக சோழனுக்குள் இருந்த குடும்ப சண்டையினால் பராந்தக சோழனுடைய சிறு மகனாக இருக்கக்கூடிய சோழனை கொன்றுவிட வேண்டும் என்று முயற்சி செய்து மாளிகையோடு எரிக்க, நல்வினை இருந்த காரணத்தால் தப்பித்து பிழைத்து சிறு வயதிலேயே தன்னுடைய மாமனான இரும்பிடை தலையாரை துணை கொண்டு மீண்டும் ஆட்சியை நிறுவி செம்மையாக ஆட்சியை நடத்தினான். கரிகால் பெருவளத்தான் என்று பெயரும் பெற்றான். கல்லணையை கட்டினான் என்றெல்லாம் பார்க்கிறோம். காரணம், அவனுடைய நன்மை, அவனுக்கு நல்வினை இருந்ததனால் உயிரோடு கொளுத்தப்பட்ட போதும் பிழைத்தெழுந்தான் என்று சொல்லுகிற ஊழினுடைய சிறப்பை சொல்லுகிற மற்றொரு பாடல் இந்த பாடல். மீண்டும் பாடலை பார்க்கலாம். சுடப்பட்டு உயிர் உய்ந்த சோழன் மகனும் பிடர்த்தலை பேரானை பெற்று கடைக்கால் செயிறு அறு செங்கோல் செலீஇனான் இல்லை உயிர் உடையார் எய்தா வினை. நன்றி, வணக்கம்.